Murugan ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் மீன ராசியில் உதயமாவதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. சனி பகவான் நம்ம செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி விளைவுகளை தான் கொடுப்பார். நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது நீங்கள் நினைத்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேற இருக்கிறது. அவ்வளவு நன்மைகளை மட்டுமே அள்ளி கொடுக்க இருக்கிறார். மார்ச் 18ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியில் உதயமாகிறார். இதன் விளைவாக சில ராசிக்காரர்கள் தாங்கள் விரும்பும் வாழ்க்கையை அடைய போகின்றனர். சனியின் ஒவ்வொரு மாற்றமும் நாம் ஒவ்வொருவருக்குமே நேர்மறையான அல்லது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இப்பொழுது சனியானது 3 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நல்ல பலன்கள் அனைத்தையும் கொடுக்க போகின்றது. இப்பொழுது சனி பகவானால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். சனி பகவானின் உதயமானது செல்வம், சொத்துக்கள், தொழில், வேலை மற்றும் திருமணம் அனைத்திலுமே நல்ல ஒரு பலன்களை மட்டுமே இப்பொழுது கொடுக்க போகிறது. சில ஆச்சரியப்படுத்தும் மாற்றங்கள் அனைத்துமே 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. சனியின் உதயத்தால் தடைகளை உடைத்து சாதனைகளை படைக்கப் போகும் அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் சனி பகவானின் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானின் உதயத்தால் பலவிதமான நன்மைகள் அனைத்தையுமே அனுபவிக்க போறாங்க. அவ்வளவு நன்மைகள் சனி பகவானுடைய உதயத்தால் நடக்க இருக்கிறது. முக்கியமா இதன் விளைவாக 7ஆம் மற்றும் 8ஆம் வீடுகளில் அதிபதியான சனி 9ஆம் வீட்டில் உதயமாகிறார். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் அனைத்து வகையான நிதி நன்மைகளையும் இந்த நேரத்தில் பெற இருக்கின்றனர். நிதி ரீதியாக எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் கடந்த வருடத்தில் அனுபவித்து வந்தீர்களோ அந்த நிதி கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிதி பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நிதி ரீதியாக பல நன்மைகள் நடக்க இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு. கடன் சுமை காரணமாக போன வருடத்தில் பலவிதமான சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த சிக்கல்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக இந்த நேரமானது இருக்க போகிறது.
வாழ்க்கையில் இருந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களை, இந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றியை மட்டுமே அடைய இருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு நிதி உதவியும் செய்யலாம். அந்த அளவுக்கு நிதி பற்றாக்குறையானது உங்களிடம் இருக்கவே இருக்காது. நிதியானது உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. பணம் கையில் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே கடந்த வருடத்தில் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ, தற்பொழுது மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு இந்த வருடம் முழுவதுமே கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், மாற்றங்கள், பண ரீதியான இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக சனி பகவானால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது மற்றும் ஆறாவது வீடுகளுக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறார். இதனால் இந்த பெயர்ச்சியின் போது அது ஏழாவது வீட்டிற்கு மாறுகிறது. இந்த மாற்றத்தால் கன்னி ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையான நிதி நன்மைகளையும் நீங்கள் அடைய இருக்கிறீங்க. எந்த விதத்திலிருந்து எங்கிருந்து பணமானது உங்களுக்கு வருகிறது என்றே தெரியாது. ஆனால் அனைத்து விதமான நிதி நன்மைகளும் உங்களை வந்து சேர இருக்கிறது. பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. நீங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் முடிக்க இதுவே உங்களுக்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, பல நாட்களாக பல வேலைகளை, அது முக்கியமான வேலைகளை முடிக்க முடியாமல் ஏதாவது தடை காரணமாக அதை செய்யாமல் அப்படியே ஒதுக்கி வைத்திருந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்தையும் செய்வதற்கான நேரம், நல்ல நேரம் வந்துவிட்டது. நீங்கள் தயங்காமல் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அந்த வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே முடியக்கூடும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. வேலை பதவி உயர்வு, முக்கியமாக நீங்கள் செய்யும் வேலையில் பதவி உயர்வு வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நீங்கள் அதற்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கீங்க. தற்பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது கன்னி ராசி அன்பர்களே. அதை விட ஒரு வேலையில வேலை பார்த்துட்டு இருக்க கன்னி ராசி அன்பர்களே, அந்த வேலை பிடிக்காம நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏற்ற புதிய வேலையானது உங்களை தேடி வர இருக்கிறது. மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வேலையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரைக்கும் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு பல வழிகளிலிருந்து உங்கள் கையில் வந்து குவிய இருக்கிறது.
புதிய சொத்து மற்றும் வாகனம் வாங்க இந்த காலகட்டம் மிக மிக சாதகமாக இருக்கும். நீண்ட நாட்களாகவே புதிய சொத்து வாகனம் வாங்கணும் என பல முயற்சிகளை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இப்பொழுது அதை வாங்குவதற்கான நேரமும் வந்துவிட்டது. தயங்காமல் இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கலாம். அதற்குரிய முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது நல்லபடியாக கை கொடுக்கும். அடுத்தபடியாக சனி பகவானால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியின் உதயமானது வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வேலை பார்ப்பவர்களுக்கு சாதகமான பலவிதமான நல்ல விதமான மாற்றங்களை மட்டுமே கொண்டு வர இருக்கிறது. முக்கியமா தனுசு ராசி அன்பர்களே, வெற்றியை நோக்கி உங்களது பயணம் மிகவும் வேகமாக இருக்க போகிறது. மார்ச் 18 தொடங்கியதிலிருந்து 2025 முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளவு மட்டமான ஒரு கஷ்டமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து வந்தீங்களோ அது அப்படியே கீழிருந்து மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அப்படியே உச்சத்திற்கு செல்ல இருக்கிறீங்க. அவ்வளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. இதற்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். உங்களுடைய நிதி நிலைமை சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. பல வழிகளிலிருந்து நிதியானது உங்களுக்கு வர இருக்கிறது. எந்த துறையில் எங்க வேலை பார்த்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த வேலையானது நல்ல விதமாக இருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு நன்மை மட்டுமே பல விதத்திலிருந்து ஏற்பட இருக்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டுமே காணப்படும். கடந்த வருடத்தில் தனுசு ராசி அன்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க, திருமண வாழ்க்கையில் ஒரே பிரச்சனை, எதுக்கு தான் திருமணம் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு கண்டிப்பா தோணும், இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கணவன் மனைவி சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. நீண்ட கால ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் வந்து நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் இப்பொழுது அறுவடை செய்யலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களுக்கு பல விதத்திலிருந்து நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அனைத்து பணிகளையும் நீங்கள் சரியான நேரத்தில் கண்டிப்பாக நடத்தி முடிப்பீங்க. அது வெற்றியாக நடத்தி முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் சிறந்த முறையில் நிர்வகிக்கவும் பயன்படுத்தவும் நீங்கள் அதை வந்து முக்கியமாக கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது உங்களுக்கு நல்ல விதத்தில் மட்டும்தான் போய் முடியக்கூடும். சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையானது உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. சனி பகவான் மீன ராசியில் உதயமாவதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்டப் போகிறது. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற இருக்கிறது.
அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க, முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து, நிதி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பண வரவானது கொட்ட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.